பூந்தமல்லியில் நடைபெற்ற தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் கர்நாடகா, மேற்கு வங்கம், ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலத்தைச் சேர்ந்த வீரர்கள் கலந்து கொண்டனர். சென்னை பூந்தமல்லி அருகே உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் ஜப்பான் ஷாடகான் கராத்தே பெடரேஷன் சார்பில் தேசிய அளவிலான கராத்தே போட்டி அதன் இந்திய பிரதிநிதி பிரபாகரன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. ஜப்பான் நாட்டு வேர்ல்ட் கிராண்ட் மாஸ்டர் கோவிலின் ஃபுட் தலைமையில் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலத்தை சேர்ந்த 250க்கும் மேற்பட்ட வீர வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். 5 வயது முதல் 40 வயது வரை ஆண்கள், பெண்கள் மற்றும் தனித்தனியாக 5 சுற்றுகளாக போட்டி நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு கேடய, மெடல் மற்றும் சான்றுகள் வழங்கப்பட்டது. முன்னதாக வீரர்களுக்கு கடந்த 3 நாட்களாக கராத்தே நுட்பங்கள் குறித்து பயிற்சிகள் மற்றும் விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டது. இதில் மணிமாறன் மாநில பொதுச் செயலாளர், Tamil Nadu power corporation worker advancement association, Chennai உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் அசோசியேஷன் தலைவர் மோகனகிருஷ்ணன், லயன் போஸ், ஜப்பான் ஷடகான் கராத்தே பெடரேஷன் தலைவர் டால்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஸ்ட்ரைட் பண்ணுங்க அப்படியே.
வாங்க.